வணக்கம். இது Thaiveedu மாத இதழ், ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. கட்டுரை தலைப்பு கம்பனின் கருவூலம் திறந்து. ஆக்கமும் குரல் பதிவும் மாவிலிமைந்தன் சீனா சண்முகராஜா. பகுதி முப்பத்தி ஆறு. சென்ற மாத Thaiveedu இதழில் கம்பராமாயணத்தின் மூன்றாவது காண்டமாகிய ஆரண்ய காண்டத்தில் முதற்படலமாகிய விராதன் வதைப்படலத்திலிருந்து தேர்ந்தெடுத்த சில செய்யுள்களின் நயத்தை உங்களுக்காக எடுத்து தந்திருந்தேன். இவ்விதழில் சரபங்கன் என்னும் முனிவன் இராமனை காணப்பெற்று பிறப்பு நீங்கி இறையடி அடைந்த கதையை கூறும் இரண்டாவது படலமாகிய சரபங்கன் பிறப்பு நீங்கி படலத்திலிருந்து தேர்ந்தெடுத்த சில செய்யுள்களோடு உங்களுடன் இணைகிறேன். சரம் என்பதற்கு பாணம் என்றும் பங்கன் என்பதற்கு பங்கப்படுத்தியவன் என்றும் பொருள். சரபங்கன் என்பது மன்மத பாணங்களை வென்றவன், அதாவது முக்குற்றங்களுள் முதலாவதாகிய காமத்தை வென்றவன் என்பது பொருளாகும். காமத்தை வென்றதனால் மற்றைய குற்றங்களான வெகுளி, மயக்கம் ஆகிய குற்றங்களையும் அவன் ஒழித்தான் என்று சொல்லப்படுகிறது. கம்பராமாயண காப்பியத்தில் இதுவும் ஒரு கிளைக்கதையாக அமைகிறது. விராதனது சாபத்தை ஒழித்தபின் இராமன், இலக்குவன், சீதை ஆகிய மூவரும் சரபங்கனது ஆசிரமத்தை நோக்கிச் செல்கிறார்கள். அவ்வேளை பிரம்மனின் கட்டளைப்படி சரபங்கனை விண்ணுலகத்துக்கு அழைத்து போவதற்காக இந்திரன் அங்கு வருகின்றான். இந்திரனது வருகையையும் அவனது சிறப்புகளையும் பத்து செய்யுள்களில் கம்பர் வருணனை செய்கின்றார். இச்செய்யுள்கள் அனைத்தும் மாச்சீர்களாலான அளவடி நான்கு கொண்ட சந்தம் மிக்க கலிவிருத்தங்களாக அமைந்துள்ளன. அவற்றுள் ஒன்று: திசை கட்டியமால் கரிதட்டமத பசை கட்டினகிட்டின பற்பல போர் விசைகட்டிலிதான் அவர் விட்டிகள் போர் இசை கட்டிய ஒத்திவர் சாமரையான். திசை கட்டிய மால்கரி எட்டு திக்குகளில் கட்டப்பட்ட பெரிய யானைகளின் திட்ட மத பசை கட்டின தெளிவான பசை போன்ற மதநீர் சம்பந்தமுடையனவாய் கிட்டின பற்பல போர் எதிர்த்து நெருங்கிய பல போர்களில் விசைகட்டிலிதானவர் விட்டு தத்தம் வேகமும் உறுதியும் அழிந்து தோற்றுப்போன அசுரர்கள் விட்டுப்போன இகல் பேரிசை வலிமையான மிகுந்த புகழை கட்டிய ஒத்திவர் சாமரையான் கட்டியதைப் போன்று வீசி விளங்குகின்ற வெண்சாமரத்தை உடையவன் என்று இந்திரனை கம்பர் வருணிக்கின்றார். சரமென்னும் மானினது வாலில் மயிரால் செய்யப்பட்ட அரச சின்னமாக பயன்படுத்தப்படுவது வெண்சாமரம் என அழைக்கப்படுகிறது. அங்கே வந்திருந்த இந்திரனை சரபங்கன் எதிர்கொண்டு வந்த காரணம் என்ன என வினவுகின்றார்.
நின்னா லிதியை நீதி நெடுந்தவமின் ரென்னாலும் விளம் பரிதென்றுணர்வான் அன்னான் முகனின் நயலைத் தன்னால் பொன்னார் சடைமா தவபோ துதியால். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் எண்பத்தி எட்டாவது செய்யுள். நின்னாலியை நீதி நெடுந்தவம், உன்னால் செய்யப்பட்ட முறை தவறாத பெருந்தவமானது என்னானும் விளம்ப அரிதென்றுணர்வான், தன்னாலும் சொல்வதற்கு அரிதானது என்று அறிபவனாய் அன்னான் முகன், அந்த நான்கு முகங்களையுடைய அந்த பிரம்மன் நின்னை அழைத்தன்னால் உன்னை தன்னுடைய உலகத்திற்கு வருமாறு அழைத்தனன். பொன்னார் சடை மாதவ, பொன் போன்ற சடையுடைய பெருந்தவத்தோனே, இன்று போ துதியால், இப்பொழுதே வருவாயாக என சரபங்க முனிவனை இந்திரன் அழைக்கின்றான். சரபங்க முனிவன் தவத்தின் மகிமையை பிரம்மனாலும் சொல்வதற்கு அரிதானதென்றால் மற்றையோர் அறிந்து சொல்வது எப்படி இயலும்? இயலாது. இதனாலேயே எல்லா உலகங்களையும் உயிர்களையும் படைத்தவனாகிய பிரம்மன் தான் வாசம் செய்கின்ற நாட்டை உனக்கு கொடுக்கின்றான். நீ வருவாயானால் உன்னை அழைத்து போவதற்கு அவன் அங்கே எதிர்கொண்டு வருவான். பிரம்மனிட்ட கட்டளையை ஏற்று வருவாயாக என அவனை அழைக்கின்றான். அதற்கு சரபங்க முனிவன் மறுத்து கூறுகிறான். சொற்பொங்கு பெரும் புகழோய் தொழில்மாய் சிற்பங்களின்வி வனசேர்குவனே அற்பங்கருதேன் எனரும் தவமோ கற்பம் பலசன் ரது காணுதியால். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் தொன்னூற்றி ஓராவது செய்யுள். சொற்பொங்கு பெரும் புகழோய், எல்லோராலும் புகழ்ந்து உரைக்கப்படுகின்றவனே, தொழில் மாய் சிற்பங்களின் செயலழியத்தக்க சிற்பங்களைப் போல வீவன சேர்குவனே, அவை அழகாக இருந்தாலும் நாளடைவில் அழிகின்ற அந்த உலகங்களை நான் சென்று அடைவேனா? அற்பங்கருதேன், அவ்வாறான அற்பமான பதவிகளை நான் மனதாலும் நினையேன். எனரும் தவமோ, எனது அரிய தவமானது கற்பம் பல சென்றது காணிதியால், பல கற்ப காலங்களை கழியப் பெற்றதென்பதை அறிவாயாக. பிரம்மலோகம் புக்கவர்களுக்கு மீண்டும் பிறப்புண்டு. நான் எனது தவத்தால் என்றும் அழியாத பிறப்பு இறப்பு அற்ற இறையடி எய்துவேன் என மறுத்து கூறுகின்றான். கற்பம் என்பது வடமொழி புராணங்களிலே கூறப்படுகின்ற நானூற்றி முப்பத்தி ரெண்டு ஆண்டு கொண்ட பிரம்மனது நாள் என்பதை குறிக்கும். இதிலிருந்தே ஒருவரின் வாழ்நாளை நீடிக்கும் மருந்தாக காயகற்பம் என்பது கூறப்படுகிறது. இவ்வாறு சரபங்கன் மறுத்து கூறிக்கொண்டிருந்த வேளையில் அங்கே வந்த ராம இலக்குவணர்களை இந்திரன் காணுகிறான். கண்டாம் அவையா இரமும் கதுவ கண்டா மறை போய் கருஞாயிரென கண்டான் இமையோர் இறை காசினியின் கண்டான் அருணான் மறையின் கனியை. கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் தொன்னூற்றி ஏழாவது செய்யுள்.
அரு நான் மறையின் கனியை அரிய நான்மறைகளின் இனிய பயனாகிய இராமனை கண்டாமவை ஆயிரமும் கதுவ தனது ஆயிரம் கண்களும் பொருந்த கண்டாமறை போல் தாமரை மலர் போலும் கண்களை உடைய கரு ஞாயிறென கரிய சூரியனைக் கண்டதைப் போல இமையோர் இறை காசினியின் கண்டான். தேவர்களின் அரசனாகிய இந்திரன் அவ்விடத்தே கண்டான். ராமன் கரிய நிறத்தை கொண்டிருந்தாலும் மேனி ஒளிமிக்கவனாகையால் ராமனை கரிய ஞாயிறு என்று கம்பர் உவமை கூறுகிறார். தேவர்களாலும் புகழப்படுவதால் இராமனை நான்மறையின் கனி என்றும் கம்பர் உருவகப்படுத்துகின்றார். கண்டாமவை கண்டாமறை கண்டானிமை கண்டானரு என கண்டா என்னும் சொல்லை நான்கு அடிகளிலும் அடுத்தடுத்து வருமாறு கம்பர் அமைத்திருப்பது சொற்பொருட் பின்வரும் நிலையணி நயமும் தலையாய எதுகை நயமும் கொண்டதாகும். இராமனை கண்ட இந்திரன் அவனை துதித்து வணங்குவதை ஐந்து செய்யுள்களில் கம்பரையை துதித்து வணங்குவதைப் போல படைத்துள்ளார். அவற்றுள் ஒன்று: மேவாதவரில்லை மேவினருமில்லை, வெளியோடு இருளில்லை மேல்கீழுமில்லை, மூவாமை இல்லை மூத்தமையும் இல்லை, முதலோடிடையீரிடை இல்லை முன்னொடு பின்னில்லை, தேவா விங்கிவ்வோ நின்னன்று நிலை என்றால் சிலையேந்தி வந்தம்மை சேவடிகள் நோவ காவா தொழியிற் பழிபெறுதோ வன்றேற் கருங்கடலில் கண் வளர்த்தோய் கைமாறுமுண்டோ. கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் நூற்றி ஓராவது செய்யுள். தேவா தேவனே, கருங்கடலில் கண் வளர்த்தோய், கரிய நிறமடைந்த திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டவனே, மேவாதவர் இல்லை மேவினரும் இல்லை, உனக்கு பகைவரும் இல்லை நண்பர்களும் இல்லை, வெளியோடு இருள் இல்லை ஒளியும் இல்லை இருளும் இல்லை, மேல் கீழும் இல்லை மேலும் இல்லை கீழும் இல்லை, மூவாமை இல்லை மூத்தமையும் இல்லை, இளமையும் இல்லை முதுமையும் இல்லை, முதல் இடையோ டிகிரில்லை முதலும் இடையும் இறுதியும் இல்லை, முன்னொடு பின்னில்லை முன்னும் பின்னும் இல்லை, இங்கிவ்வோ நின்னொன்று நிலையென்றால் நின்னிடம் பொருந்திய நிலைமை இவ்வ இவையென்றால் சிலையேந்தி வந்தமை சேவடிகள் நோக கோதண்டம் என்னும் வில்லை கையிலேந்தி சிவந்த திருவடிகள் நோகும்படி கானகத்தே வந்து காவாதொழியிற் பழி பெரிதோ, எம்மை காக்காமல் போயிருந்தால் பெரும் பழி உண்டாகுமோ, அன்றேற் கைமாறுண்டோ, அதுவன்றாயின் கைமாறு கருதியும் செய்ததுண்டோ. பகையென்றோ நட்பென்றோ கருதாது நீ அசுரர்களை அழித்தது தம்மை சரணடையச் செய்தவர்களை காவாது கைவிட்டார் பெரும் பழ பழி வரும் என்னும் கருத்தாலோ அல்லது எம்மிடமிருந்து கைமாறு பெறலாம் என்னும் கருத்தாலோ அல்லவே, அடைக்கலம் அடைந்தவர்களுக்கு அருள் செய்தல் இறைவனுக்கு இயல்பு என்பதாற்தானே என்று பலவாறு கூறி இந்திரன் ராமனை துதிக்கின்றான்.
வெண்ணிறமான திருப்பாற்கடல் திருமால் பள்ளி கொண்டதால் கருநிறம் ஆயிற்று என்பதை குறித்து விளக்க கருங்கடலில் கண் வளர்த்தோய் என்று கூறுகிறார் கம்பர். காப்பியம் முழுவதும் இராமனை குறித்து வருகின்ற இடங்களிலெல்லாம் திருமாலின் அவதாரமாக ராமனை கம்பர் போற்றத் தவறுவதில்லை. இச்செய்யுள் முழுவதும் நட்பு பகை, ஒளி இருள், இளமை முதுமை, மேல் கீழ், முதல் இடை கடை, முன்பின் என எதிரெதிர் கருத்துக்களை வைத்து முரண் தொடையில் இயற்றியிருக்கும் கம்பரின் கவித்திறனை காண்கிறோம். இவ்வாறு பலவாறு இராமனை போற்றி வாழ்த்திய இந்திரன் சரபங்க முனிவனிடம் விடைபெற்று தேவலோகம் திரும்புகிறான். சரபங்க முனிவன் இராமனை அன்புடன் வரவேற்று தனது ஆசிரமத்தில் தங்க வைக்கிறான். இரவு கழிந்து காலை புலர கதிரவன் தோன்றுவதை கம்பரின் வருணனையில் காண்போம். விலகிடு நிழலினன் வெயில் விரி அயில்வாள் இலகிடு சுடரவன் இயையன இசையன திசை தோய் அலகிடல் அரியதன் அவிர்கர நிறையால் உலகிடு நிறையிருள் உரையினை உரிவான். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் நூற்றி ஒன்பதாவது செய்யுள். விலகிடு நிழலினன் வீசுகின்ற சாயை உடையவன், இலகிடு சுடரவன் விளங்குகின்ற ஒளியை உடையவனுமாகிய கதிரோன், இசையன திசைதோய் ஒன்றோடொன்று இணங்கி நிற்பனவாகிய எல்லா திசைகளிலும் பரவ, அலகிடல் அரிய எண்ணி அளவிடுவதற்கு அரிதான தன் அவிர்கர நிறையால் தனது கிரணங்களாகிய கைகளது கூட்டத்தால் வெயில் விரி அயில் வாள் விரிந்து பரவுகின்ற வெயிலாகிய கூர்மையான வாளைக் கொண்டு உலகிடு நிறையிருள் உரையினை உரிவான், உலகத்தை மூடிய இருளாகிய போர்வையினை கழற்றுவானாயினான். இச்செய்யுளில் இருளை உலகை மூடியிருக்கும் உரையாகவும் அந்த உரையை கிழிக்கும் கூர்வாளாக வெயிலையும் அதனை கழற்றும் கையாக கதிரவனின் ஒளிக்கதிர்களையும் உருவகப்படுத்தி உருவக அணி நயத்துடனும் ஏது தற்குறிப்பேற்ற அணி நயத்துடனும் கம்பர் படைத்திருக்கின்ற சிறப்பை காண்கின்றோம். பொழுது விடிந்ததும் இராமனை கண்டு அவனுக்கு பணி செய்த நிறைவோடு நான் இயற்றிய தவத்தின் பயனாக இறையடியா அடைவதற்கு தீயினுட் புகுந்து புறப்பற்ற பதவியை அடைவேன் என்று ராமனிடம் தெரிவிக்கின்றான். பின்னர் தன் மனைவியோடு தீ குதித்து மோட்சமடைகிறான். ஆதலின் இதுபெற அருளென உரையா காதலி அவளோடு கதலெறி முழுகி போதலை மறுவினன் ஒரு நெறி புகலா வேதமும் அறிவரும் மிகு பொருள் உணர்வோன். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் நூற்றி பதினைந்தாவது செய்யுள். ஆதலின் இதுபெற அருளென உரையா, ஆகையால் பரமபதம் என்னும் பிறப்பு இறப்பற்ற பதவியை அடையும்படி அருள் செய் என்று சொல்லி புகலா வேதமும் அறிவரும் மிகு பொருள் உணர்வோன், எவராலும் செய்ய சொல்லப்படாத வேதங்களையும் அறிவதற்கரிய அறிவினையும் உணர்ந்தவனுமாகிய சரபங்கன் காதலி அவளோடு கதலெறி முழுகி அதுவரை ஈட்டிய நல்வினைகளையெல்லாம் ராமனது அடிகளில் வைத்து மந்திர விதியுடனே உக்கிரமாக எரியும் தீயில் தன் மனைவியுடன் புகுந்து போதலை மருவினன் ஒரு நெறி ஒப்பற்ற பரமபதத்திற்கு போய் சேர்ந்தான். ஆன்மா இறையடி சேர்வதை பரமபதம் என வடமொழியாளர் கூறுவர். அண்டமும் அகிலமும் அறிவரு நெறியால் உண்டவன் ஒரு பெயர் உணர்குனர் ஒரு பேறு எண்தவன் எளிதெனின் இறுதியில் அவனை கண்டவர் உருபொருள் கருதுவதெளிதே. கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் நூற்றி பதினேழாவது செய்யுள். அண்டமும் அகிலமும் அறிவரு நெறியால் அண்ட சராசரங்களையும் அறிய முடியாதபடியாக பிரளய காலத்தில் உண்டவன் ஒரு பெயர் உணர்குனர் ஒரு பேறு, வயிற்றில் வைத்து அடக்கிய திருமாலின் ஆயிரம் பெயர்களில் ஒரு பெயரை அறிபவரே அடைகின்ற பேறு என்பதே எண்தவ நெடிதனின் நினைப்பிற்கும் எட்டாத மிகப்பெரியது என்றால் இறுதியில் அவனை கண்டவர் உருபொருள் கருதுவதெளிதே. கண்ணெதிரே அவனை கண்டவர் அடைகின்ற பேற்றினை நினைத்து பார்க்கவும் எளிதாகுமோ என்று தனது கவிக்கூற்றோடு இப்படலத்தை கம்பர் நிறைவு செய்கிறார். இறுதி காலத்தில் திருமாலின் அவதாரமாக கருதப்படும் ராமனை காணப்பெற்ற பேறு சொல்ல ஒண்ணா பெருமை வாய்ந்தது என்ற கூற்றை சரபங்க முனிவன் மேலேற்றி கம்பர் உரைப்பதை பார்க்கிறோம். இவ்வாறான செய்திகளை சொல்லும் இப்படலத்தில் பெரும்பான்மையாக குறில் எழுத்துக்கள் விரவியதாக முடுகோசையுடைய கலிவிருத்த பாக்களை அமைத்துள்ள கம்பரின் கவிதை நயத்தை சுவைக்க முடிகிறது. இராம லக்குமணர் முதலியோர் பின்னர் அவ்விடத்தை கடந்து சென்று அகத்திய முனிவனது ஆசிரமம் சென்றடைகிற ஆரண்ய காண்டத்தின் மூன்றாவது படலமாகிய அகத்திய படலத்தை அடுத்த இதழில் எடுத்து வருகின்றேன். கட்டுரை வளரும். நன்றி, வணக்கம்.